குருவாயூர் யானைகள் காப்பகத்தில் 30க்கும் மேற்பட்ட யானைகளை வைத்து பராமரித்து வருகிறார்கள். ஒரு யானையை கூட நம்மால் பராமரிக்க இயலாத நிலையில் இத்தனை யானைகளையும் பராமரிப்பது என்பது மகத்தான செயல். இந்த செயலை குருவாயூர் கோயில் நிர்வாகம் சிறப்பாக செய்து வருகிறது. ஒவ்வொரு யானைக்கும் தனித்தனியாக கொட்டகை அமைத்தும் மர நிழலிலும் கட்டி பராமரித்து வருகிறார். மற்றும் இங்கு உள்ள யானைகளை பார்ப்பதற்கு ஆண்களும் பெண்களும் திரளாய் வந்து பார்த்து செல்வதை நம்மால் காண முடிகிறது. யானைகளுக்கு தேவையான புற்கள், தென்னங்கீற்று, பாக்குமட்டைகள் ஆகியவற்றை லாரிகளில் கொண்டு வந்து அனைத்து யானைகளுக்கும் உணவிடுகின்றார்கள். யானைப்பாகர்கள் யானைகளை கண்ணும் கருத்துமாக கவனித்து வருகிறார்கள். மேலும் ஒரு யானை அனைத்து யானைகளுக்கும் தீவனங்களை கொண்டு செல்வதை இந்த வீடியோ மூலம் நீங்கள் பார்க்கலாம். பெரியவர்கள், குழந்தைகள் அனைவரும் இந்த யானைகள் காப்பகத்திற்கு வந்து குதூகலித்து செல்கின்றனர். மேலும் இந்த யானைகளின் அசைவை பார்த்தும் அது நடக்கும் நடையை பார்த்தும் பிரமித்து செல்கின்றனர் பெரியவர்கள், சிறியவர்கள் அனைவரும். யானைகளுக்கு தேவையான தீனியை நிர்வாகம் லாரிகளில் கொண்டு வந்து யானைகளுக்கு கொடுக்கிறது. மற்றும் இங்கே மருத்துவ வசதி, பாதுகாப்பு வசதி அனைத்தும் சிறப்பாக செய்யப்பட்டு இருக்கின்றது. இந்த யானைகளை தற்போது ஒரு யானை மற்ற யானைகளுக்கு தீவனம் கொண்டு செல்வதை இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். ஒரு முறையாவது குருவாயூர் கோயிலுக்கு வந்து யானை காப்பகத்திற்கு வந்து இந்த யானைகளை கண்டுகளித்து செல்லுமாறு, பார்த்து கண்டுகளித்து செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.